நம்ம ட்ரேடிங் தமிழ் சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் 1 மினிட் ட்ரேடிங் வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட்டுக்குள்ளே ஒரு இண்டிகேட்டரை எப்படி நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு நிஃப்டி 50 ஃபியூச்சர் சார்ட்டை வந்து ட்ரேடிங் வியூ வந்து லோட் பண்ணியிருக்கேன். அதில் இண்டிகேட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது சைடில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சர்ச் பாரில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான இண்டிகேட்டரை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நான் வந்து இஎம்ஏ அப்படின்ற ஒரு இண்டிகேட்டர் நான் வந்து எடுக்கிறேன். மூவிங் ஆவரேஜ் எக்ஸ்போனென்டல் அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டரை வந்து நான் நோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சார்ட்டில் வந்து ஒரு சின்ன லைன் வந்துருச்சு. இது வந்து 9 days moving average line. So moving ஆவரேஜ்னால் உங்களுக்கு என்னென்னு தெரியும். அதாவது ஒரு சார்ட்டில் ஒரு 9 டேஸ் பீரியடில் எப்படி வந்து ஒரு அந்த ப்ரைஸிங் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, அந்த 9 டேஸ் ப்ரைஸிங்க்கு மேலே ட்ரேட் ஆகுதா ஆவரேஜ் ப்ரைஸிங்க்கு, இல்லை கீழே ட்ரேட் ஆகுதா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பொனென்டல் மூவிங் ஆவரேஜ். மூவிங் ஆவரேஜில் ரெண்டு டைப் இருக்குது, எஸ்எம்ஏ, இஎம்ஏன்னு சொல்லுவோம். எஸ்எம்ஏனா சிம்பிள் மூவிங் ஆவரேஜ், இஎம்ஏ அப்படின்னா எக்ஸ்பொனென்டல் மூவிங் ஆவரேஜ். ஸோ இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆன்லைன் ட்ரேடிங் செஷன் டைமிங் அப்போது இந்த இஎம்ஏ 9 டு க்ளோசிங்கை வந்து லோட் பண்ணி அது எப்படி ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது நான் டே சார்ட்டில் வச்சுருக்கேன். இது நீங்கள் வந்து 1 hour, 5 minute, 3 minutes இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் வச்சு அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். Okay, happy learning. Wish you all happy new year 2025. Thanks for வாட்சிங் our 2 minutes trading video. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.